வீடியோ எடுத்து எனக்கு சென்ட் பண்றீ.
ஏய், எந்த வேற அந்த போன் எத்தனை மட்டும்.
வீடியோ சொந்தக்காரங்க போனா சி.
சாத்தியா அவங்க அம்மா சொன்னதான் போலது. அங்க போய் நான் வந்தா போல கீழே தான் போயிருக்கணும் போல இருக்குது.
சத்தியமா தீய வந்தா சிங்கர் கூட்டம்டா அப்பா.
வேலையை வாடா. ஆஹா. போலாம், அப்படியே போ. டேய், குண்டான கீழே போட்டு போறாங்கடா.
கீழே பார்த்தா கிளீனா தெரியுதுல இவன்.
ஒரு கிலோ வரணும் போய் நெய் ஃபுல்லா ஊத்திப்போம். ரஞ்சனா, நெய் மீன் வீட்டுக்கு நான் கை விட்டுக்கணும் வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன். இருடா, இருடா, நான் பண்றேன் பாங்க, இருடா.
சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டான்டா. எவ்வளவு பெரிய பாக்ஸ் அது.
அதெல்லாம் போனா அதுல ரிட்டர்ன் திரும்பிடுவாங்க. சுத்தி பாப்பாங்கடா.
எங்க
பார்க்க மாட்டாங்க, இது ஒண்ணுதான் பார்த்துன்னு இருக்கிறாங்க.
எல்லாம் பார்ப்பான்.
இது மட்டும் தான் தெரியும்ல மெயின், அது கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும்.
அது ஓகே தானே? ஓகே தானே? ம். ஓகே.
ஜூம் ஜூம் பண்ணுறீங்க.
ஆ, உனக்கு எப்படி அதை பார்த்து போகிறாங்க?
ஆ
போறியா? கீழே போட்டா.
மலை.
ஆமா ஆமா.
ஏத்தலாமா? ரைட் ஹேண்ட் ஏத்தலாம்ல? ஆ ஓகே ஓகே. இல்ல இல்ல, பின்னாடி லைட் ஆயிடுச்சு. லைட்.
செக் புக் அனைத்தும் வந்து நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணிட்டேன்.
மொத்தம் பணம் எடுத்துட்டு
பணம் போட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிட்டேன்.
எவ்வளோ இருக்கு மினிமம் பேலன்ஸா?
5000 போட்டு வச்சுக்கிறேன்.
அது எவ்வளோ வச்சுருந்தா நம்மளுக்கு என்ன வந்து இதெல்லாம் பணம் வச்சிருந்த ஆளு இவன் வந்து
என்ன நீ போட்டு வச்சிருந்த? அப்புறம் நிறைய வச்சிருக்கல. நான் அதுதான் போய்
சரி வேஸ்ட், இது குப்பை சேர்க்க வேணாமேன்னு பார்த்தோம்.
அது போல போட்டு அதே எங்க பாக்கெட் வச்சு கொடுத்துருவா.
இதா?
ஆ.
ஆ.
இந்த ஸ்டேட்டஸ் அப்லோட் திருப்பி போட்டுருக்காங்க. எல்லாருமே போறாங்க.
பக்தர்கள் வெள்ளத்தில் தீ மலை.
ஆமா, நம்ம இங்க நான் தஞ்சாவூர்.
தெரியாது, அதான் கேக்குறேன். கலாய்க்காத இருந்தா கேட்டுன்னு இருக்கிறாங்க.
இது
நான் வெளியூர், எனக்கு தெரியாது.
நானே தஞ்சாவூர்.
அப்படிங்களா?
பாஸ், உங்களுக்குலாம் எப்படி சேலரியா?
இங்க இருக்கேன்.
சும்மா அந்த மாதிரி எடுக்கிறது.
சார்,
அதனால இங்கே தங்கி இதுதான் பண்றீங்க. ஃபுல் டைம் ஒர்க்கே தான்.
இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் கம்பெனியில்.
ஆ ஆ.
இப்போ சும்மா ஃபோன் பண்ணி
ஜஸ்ட்டு.
நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது திருக்கழுக்குன்றம் சிவேரீஸ்வரர் மலைக்கோயில். இன்னும் சற்று நேரத்தில் தீபமானது மலைக்கோயில் ஏற்றப் போகிறது. இன்னும் சில பல நிமிடங்களே ஆக தயாராக உள்ளன. நீங்கள் இந்த திரு தீபத்தை பார்த்து கொண்டு அப்பனின் திருநாமத்தை கண்டுகளித்து உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றிகளை வெற்றிகரமாக்க எங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இப்போது காட்சியளிக்க கொண்டிருக்கிறது மக்கள் வெள்ளத்தில் வேதகிரீஸ்வரர் மலைக்கோயில். இடமே இல்லாத அளவிற்கு மக்கள் கூட்டமாக காணப்படுகிறது. கூட்டம் அலைமோதும் காட்சி நீங்கள் இப்போ இந்த தருணத்தில் காணலாம்.
நீங்கள் வீட்டிலிருந்தே கண்டுகளிக்கக்கூடிய ராஜராஜன் போட்டோகிராஃபியை ஃபாலோ பண்ணவும்.
ராஜராஜன் போட்டோகிராஃபி மற்றும் ராஜ் கவி அவர்கள் காணொலியின் மூலமாக நீங்கள் இப்போது திருதீபத்தை கண்டுகளிக்கும் சூழ்நிலை ஏற்படுத்தியுள்ளனர்.
வீட்டில் இருந்தபடியே வேதகிரீஸ்வரர் இந்த திருமலையில் ஒளிபரப்பு ஆகி கொண்டிருக்கின்றது.
இது மக்கள் கூட்டத்தில் ஜே ஜே என ஜொலிக்கும் கழுக்குன்றின் அழகையும் ஐயனின் திருநாமத்தையும் பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த புடியா மேலே மேலே புடியா மேலே புடியா
இமை பொழுதும் ரெண்டும் நீங்காதன்
போனா போதும். 40,000 ரூபா எங்கால் தான் முதல்ல போகிறாரு நம்மளுக்குண்ணா.
ஒளிப்பதிவு ராஜன் கவி மற்றும் ராஜ் கிரியேஷன் ஒஃபீசியல்.
ராஜ் கிரியேஷன் ஆஃபீஷியல் போடு. அவங்க ஒன்று மட்டும் சொல்லக்கூடாது. ஐயோ, இந்த வாட்டி தான் என் மேலே ஏற விட்டுருக்காங்க.
இல்ல இல்ல, வருஷம் வருஷம் இருக்கும்.
ஏங்க அன்லிமிட்டடாக இருக்குங்க. இப்போ தான் அன்லிமிட்டடாக யாரும் ஏற விட்றாங்க. அப்போ அப்படி கிடையாது.
இன்னும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த வரணி தீபமானது இன்னும் சற்று நேரத்தில், சற்று ஒரு சில வினாடிகளில் ஏற்றப் போகிறது. இதில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே காணொலி மூலமாக கண்கொள்ளா காட்சியினையும் அப்பன் திருவடினையும் வணங்கிக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு விரைவா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, வேதமலை நாயகனே போற்றி போற்றி போற்றி.
திருக்கழுக்குன்றத்தில் செல்வா போற்றி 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 போற்றி.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நீங்கள் அப்பனின் திருவுருளை கண்கொள்ளா காட்சியின் மூலம் தீபத்தின் காணொலியாக காணும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்ட ராஜராஜன் போட்டோகிராஃபி மற்றும் ராஜன் கவி, ராஜ்கேசன் அபிஷேல் இவங்க 3 பேருக்கும் நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ போட்டோலாம் எடுத்துன்னு தான் வரேன். எப்படியா எப்படியா போட்டோ பார்த்தியா இல்லையா? அதான் போட்டோ.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
திரி போடுறாங்க.
ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. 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 ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
தெரியுதா?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அம்மா பார்த்துட்டாங்களா?
இதுவே கேள் தான் போயிட்டு.
வயிறு
ஏற்றிக்கிறியாம்மா?